தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكمه تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان في رسول الله أسوة حسنة، صدق الله المولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சங்கமிக்க மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, நவீன காலத்தில் நமது வாழ்வில் நபி வழி வாழ்கிறதா வீழ்கிறதா, வாழ்கிறதா வாழ்கிறதே என்று சொல்லி ஒரு சில விஷயங்களை பேசுவதற்கு நான் உங்கள் முன்னால் ஆசைப்படுகிறேன். நான் மேலே வாசித்த திருவசனத்திலே அல்லாஹு தஆலா அருள் அழகாக சொல்லுவான், நிச்சயமாக உங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறிலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது. நபியர்களுடைய வாழ்க்கை வரலாறே நமக்கு ஒரு முன்மாதிரி தான். நபியர்களுடைய வாழ்க்கை வரலாறு மட்டுமல்ல, வாழ்ந்தும் காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். அழகான ஒரு வழி அது என்றும் வாழும். நம்முடைய ம மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய தலைவர் அவர்கள் சொல்லிதான் ஆரம்பித்தார்கள். அது இன்று நமக்கு மத்தியில் எப்படி அது எனக்கு நிகழ் நிகழ் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் சொல்லி காட்ட விரும்புகிறேன். அருமையான பெருமக்களே, நாம் ஒரு பேச்சை ஆரம்பிக்கின்ற போதே சலாம் சொல்லி பேசுகிறோம். நபியவர்கள் சொன்னார்கள், பேசுவதற்கு முன்னால் சலாம் சொல்லி நீங்கள் பேசுங்கள். அந்த ஒரு ஹதீஸை நாம் ஹயாத்தாக்கி தான் நம்முடைய உரைகளையே நாம் ஆரம்பிக்கின்றோம். அடுத்ததாக இன்று நாம் எங்கே ஒரு பயான் நடந்தாலும் சரி, எங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, எந்த பேச்சு நடந்தாலும் சரி, ஆரம்பத்தில் ஹந்து சலவாத் சலாம் சொல்கிறது, கடைசியாக வாஹு தவான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறது, இவையெல்லாம் நபியர்களுடைய சுன்னத் வாழ்கிறது என்பதற்கு ஆதாரம். அருமையான பெருமக்களே, நான் ஒரு முறை மக்தபு மாணவர்கள்ட்ட சொல்லிக் கொடுத்தேன், ஏப்பா
பதில் வர மாட்டாங்க. சலாம் சொன்னீங்க, பதில் வரலையே.
அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அமைதியாக சொல்கிறாங்க. இப்போ சுன்னத்தை, அது வாஜிபை பற்றி நான் பேசலை, சுன்னத்தை பற்றி நான் பேச வந்திருக்கேன். அப்போ மாணவர்கள்ட்ட நான் சொன்ன வகுப்பில், ஏப்பா உங்களுடைய உள்ளத்தில் கெட்ட எண்ணம் தோன்றினால், சைத்தானிய தோன்றினால் உடனே என்ன சொல்லணும், அவுது தஸ்மியா சொல்லிக்கிங்க, அவுது பிள்ளையா சொல்லிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அசருக்கு தொழுதுட்டு நான் மதரசாக்குள்ள உள்ள கால் எடுத்து வைக்கிறேன் ஹஜ்ரத், சத்தமாக எல்லாம் அவுது பில்லாஹி சைத்தான ரஜிம் சொல்கிறான். டேய் என்னடான்னு கேட்டேன், இல்லை ஹஜ்ரத் நாங்கள் வேற மாதிரி நினச்சோங்கிறான். அப்போ அங்கும் சுன்னத்து வாழ்கிறது. காலையில் நம்ம படித்தோம், அதை உடனே மாணவர்கள் சாயங்காலம் வாழ்த்து காட்டுறாங்க, வாழ்ந்து காட்டுறாங்க. அருமையான பெருமக்களே, அது மட்டும் இல்லை, பெண்கள் பாருங்க, எங்கே பார்த்தாலும் சரி நம்முடைய ஹிஜாபை விடுறதே இல்லை.
மாஷா அல்லாஹ்.
அழகான ஹிஜாப், அழகான என்னது பர்தா, எவ்வளவு வெயிலாக இருந்தாலும் சரி, மே மாதம் கொடையில் நம்மளாம் என்ன செய்வோம், ஆவுன்னு கட்டிட்டு தொடப்போம். ஆனால் எந்த நேரத்திலும் பாருங்க, அந்த பர்தா போட்டுக்கிட்டு தான் அது அவங்க அவங்களுக்கு ஒரு சிரமமாகவே தெரியல. ஏன்? இது முக்கியமான சுன்னத்து, நபியர்கள் காட்டுறது சுன்னத்து என்பதை அதை இன்னைக்கு இன்னைக்கு வாழ்ந்து காட்டுறாங்க. அது மட்டும் இல்லை, நான் மாணவர்கிட்ட சொன்னேன், ஹஜ்ரத், எப்பா சாப்பிட்ட உடனே அந்த தட்டை சுத்தமாக வலிச்சு சாப்பிட்றது சுன்னத்துன்னு சொன்னேன். ஒரு பையன் என்ன பண்ணிட்டான், அடுத்த நாள் கல்யாணம், கல்யாணத்தில் வாழை இலையை சாப்பிட்டுட்டு தூக்கி வலிச்சு நக்கிவிட்டான். புது ட்ரெஸ்ஸில் அழுக்காயி அம்மாட்ட அடி வாங்கிட்டு அடுத்த நாள் சொல்கிறான், ஹஜ்ரத் உங்கள் சுன்னத்தை நான் சொன்னேன், எங்கள் அம்மா அடிச்சுட்டாங்க, என்னடா பண்ண, வாழை இலையை தூக்கி நக்குன ஹஜ்ரத், புது சட்டை அழுக்காயிடுச்சு அப்படிங்கிறான். அப்போ இன்றைய மாணவர்களுக்கு மத்தியில் நம்ம சொன்னோம்னா உடனே அந்த சுன்னத்து வாழுகிறது. அருமையான பெருமக்களே, ஒரு விருந்து சரியான பசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நானும் எதிரணி தலைவர் எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு பெரியவர் வந்துட்டார். வந்து அப்போ தான் என்னை ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறார். மரியாதை நிமித்தமாக அவர் சொல்கிறாரு, அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா, நீட்டில் எல்லாத்தையும் விசாரிக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், சாப்பிடும்போது பேசக்கூடாது, அது சுன்னத்துக்கு மாற்றமாயிரும் அப்படின்னு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நான் சமாளிக்கிறேன். அப்புறமே பேச அவர் பேசிக்கிட்டே இருக்கார். மூணு நாள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு கீழே குனிஞ்சு பார்க்குறேன், லெக் பீஸை காணோம் ஹஜ்ரத். நம்ம தலைவர் எதிரணி தலைவர், நான் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன்னா நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுன்னு நினச்சிக்கிட்டேங்கிறாரு நம்ம எதிரணி தலைவர்.
என் எந்த தலைவர்? எந்த தலைவர்? என்ன எதிரணி தலைவரா?
அதையும் சொல்லிட்டேன், நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்னு சொல்கிறாரு.
தெளிவா சொல்லுங்க, என்னை பார்க்குறாங்க எல்லாரும்.
நானும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன், நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு நான் சாப்பிட்டேங்கிறாரு. அப்போ இது மாதிரியெல்லாம் நிகழ்ச்சிகள் நம்முடைய சுன்னத்துகள் வாழ்ந்து கொண்டே இருக்கிற அருமையான பெருமக்களே. அது மட்டும் இல்லை, சிறுவர்களை பள்ளிக்கு அனுப்புகின்ற போது காலணிகளை அணிகிறதுன்னு நான் சொல்ல சொன்ன சொல்லி கொடுத்துருக்காங்க. அதையும் கூட இன்னைக்கு என்ன, நம்ம பிரபலமான ஒரு வீடியோ வந்துச்சு. ஒரு சிறுவனுக்கு ஒரு அம்மா ஷூ அப்படியே தூக்கி போட்டு விட்டாங்க, அதில் தேன் இருந்து கொட்டிருச்சு, இறந்தே போயிட்டான். அந்த ஒரு சுண்ணத்தை ஃபாலோ பண்ணி இருந்திருந்தா அந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்குமா இல்லையா? அப்போ ஒரு சுண்ணத்தை விடுபட்டால் ஒரு உயிரே போகுது. அதனால இன்னைக்கு நம்ம நம்முடைய பிள்ளைங்களும் நல்லா இருக்கிறாங்க. காரணம் என்ன, அந்த சுண்ணத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான். அது மட்டும் இல்லை பெரிய பெரியவர்கள், எதிரியினர் யாருமே சுண்ணத்தான துவாக்கள் காலையிலிருந்து மாலை வரை எதுலேயுமே ஓதலைன்னு நினைக்கிறேன். எதிரணியில் வாதாட வந்திருக்கிறவங்க தூங்கி எழுந்தது முதல் தூங்க போகிற வரைக்கும் சுண்ணத்தான துவாக்கள் இருக்கு. அல்லது அதை ஓதுறோன்னு சொன்னால் சுண்ணத்து வீழுதுன்னு சொல்லி பேசுறதுக்கு அர்த்தமே இல்லாமல் இருக்கும். அதையும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் அருமையான பெருமக்களே. அது மட்டும் இல்லை, இந்த மேடை, இந்த போட்டி, இந்த பரிசு, இந்த விழா, இதெல்லாம் எதுக்காக வேண்டி? மக்தபு சுஃபா, அசஹாபு சுஃபா, திண்ணை தோழர்களை நபியவர்கள் உருவாக்குனாங்க. நபியர்கள் உருவாக்குனாங்க, அருமை தோழ அருமை சக சஹாபாக்களை உருவாக்குனாங்க. மதரசாக்கள், அந்த மதரசாக்கள் நம்ம இன்றைக்கி எல்லா ஊர் மதரசா பிள்ளைகளுக்கும் போட்டி வச்சு பரிசு கொடுக்க தான் வந்திருக்கோம். இதுவே சுன்னத்து வாழுகிறது என்பதற்கு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி அருமையான தலைவர் அவர்கள்.
மாஷா அல்லாஹ்.
அது மட்டும் இல்லை, இங்குள்ள நம்ம எல்லாமே திருமணம் முடிச்சிருக்கோம்.
எதனால்? அன்னைக்காக மீன் சுன்னத்தி ஃபமன் ரகிபான் சுன்னத்தி ஃபலைச மின்னி, அதனால தானே நிக்கா முடிச்சிருக்கோம். ஆனால் எதிரில் ஒருத்தர் முடிக்கல, பொண்ணு பார்த்துட்டார், ரெடியாக இருக்கார், திருமணம் முடிக்க போகிறார். அப்போ இதெல்லாம் சுன்னத் வாழ்கிறது என்பதற்கு ஆதாரம் அல்லவா அருமையான பெருமக்களே? எத்தனை நிமிஷம் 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 பார்த்து சொல்லிடுங்க. அது மட்டும் இல்லை, பிள்ளை பிறந்துட்டா அழகான பேர் நம்ம சொல்கிறோம். நபியவர்கள் சொன்னாங்களவா, சம்மு பீஸ்மி துர்ஜாபி பரக்கத்தி, என்னுடைய பெயரை நீங்கள் சூட்டுங்கள், நீங்கள் அந்த என்னது என்னுடைய பரக்கத்தை நீங்கள் ஆதரவு வைப்பீர்கள், அதிகமாக பெற்றுக்கொள்ள என்ப ஹதீஸை நாம பார்க்குறோம். இன்றைக்கெல்லாம் ஒரு பேர் பிள்ளை தரிசிட்டாவே ஹஜ்ரத் ஃபோன் பண்ணி இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்க, நிறைய தாய்மார்கள் நம்மகிட்ட கேட்குறாங்க. நிறைய பேர் இங்கே இருக்கிறீங்க, பேர் நம்ம கேட்குறவங்களே. இதெல்லாம் ஒரு சுன்னத்து வாழ்கிறது என்பதற்கு ஆதாரம். ஏன் நபியவர்கள் குழந்தையை பெற்று விட்டால் அழகான பேர் வைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அது மட்டும் இல்லை, பேரிடர் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை ஃபாலோ பண்ணி எத்தனை அமைப்புகள், எத்தனை நல்ல பேர். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு முகமது யூனுஸ்னு பேர் வச்சாங்க. எதனால் வச்சாங்க? மன் கருப குர்பத்தன் நிறைய ஹதீஸ் இருக்குது, ஹதீஸ் சொல்ல நேரம் இல்லை. மன் ஃபரஜான் முஸ்லீம் இந்த மாதிரி நிறைய ஹதீஸ் இருக்குது. யார் ஒருவருடைய கஷ்டத்தை இந்த உலகத்தில் போக்குறாரோ, ஒருவருடைய தேவை யார் இந்த உலகத்தில் நீ அவர் போக்கி வைக்கிறாரோ, மறுமையில் அல்லாஹ் இவருடைய தேவையை போக்கி வைக்கிறான். கஷ்டத்தை இந்த ஹதீஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை ஃபாலோ பண்ணி இந்த நம்முடைய எத்தனையோ இளைஞர்கள் மாற்றார்களிடத்துல கூட மிகப்பெரிய பேச்சு, நிறைய பேர் மேடையிலெல்லாம் பேசி பேசி நம்மளை புகழ்றாங்களே, எதுக்கு? அடுத்தவர்களுடைய கஷ்டத்தில் பங்கு பெறணும்.
புயல் எல்லா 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 பேரிடர் காலத்துலையும் நம்ம பிள்ளைங்க தான் உதவி செஞ்சாங்க.
எல்லா பேர் மற்ற எந்த அமைப்புமே பேர் இருக்காது. இஸ்லாமிய அமைப்பா இல்லை, எந்த எந்த அமைப்பையும் நான் குறை சொல்லல, எல்லாமே நல்ல பேர் வாங்குறாங்க. ஏன்? அடுத்தவருடைய கஷ்டத்தில் பங்கு பெறணும் என்ற ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணதுனால தான் இந்த நல்ல பேர் என்பதை பதிவு செய்து கொள்கிறார் அருமையான பெருமக்களே. அது மட்டுமல்ல, நம்ம எல்லாமே தாடி வச்சிருக்கோம், ஜுப்பா போட்டிருக்கோம், வெள்ளை அட்ரஸ் அனுப்பிக்கிறோம், தலப்பா கட்டுறோம். எதுக்கு? எதுக்கு? எல்லாமே சுன்னத்தை நாம் ஹயாத்தாக்கி கொண்டு தான் இருக்கிறோம் அருமையான பெருமக்களே. அது மட்டுமல்ல, நம்முடைய குழந்தைகளுக்கு இன்னைக்கு பாருங்க, எல்லாமே இந்த டுவல் காலேஜ் எல்லாமே தீன் துனியா ரெண்டுமே இருக்க மாதிரி தான் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். நல்ல உலக படிப்பும் படிக்க வைக்கிறோம், மார்க்க படிப்பும் படிக்க வைக்கிறோம். எதற்காக வேண்டி? தலபு இல்மி ஃபரீலத்து நல்லா குல்லி முஸ்லீம், நபியர்களுடைய அந்த ஹதீஸை நம்ம ஹயாத்தாக்குறோமா இல்லையா? உலகமும் தேவை, மார்க்கமும் தேவை என்பதாக நம்ம இன்னைக்கு எல்லாமே அப்படி தான் படிக்க வைக்கிறோம். எது என்ன எதிரணியில் இருக்கிற தன்னுடைய தலைவர் அவர் மகனே அப்படி தான் படிக்க வைக்கிறார் அருமையான பெருமக்களை. அது மட்டும் இல்லை, ஆசுராவுடைய நோன்பு, அது என்ன நோன்பு? ஆசுராவுடைய நோன்பு, ஆசுரா அந்த அரஃபாவுடைய நோன்பு, ஒரு வருஷம் பாவம் மன்னிக்கப்படுது, ரெண்டு வருஷம் பாவம் மன்னிக்கப்படுது. யாராச்சும் அந்த நோன்பை விடுறோமா? எவ்வளோ கஷ்டப்பட்டாச்சும் அந்த நோன்பை நம்ம வச்சிட்றோம். ஏன்? அந்த ஹயாத் நமக்கெல்லாம் அந்த சுன்னத்தை ஹயாத் ஆக்குறது என்பதற்கு இதுவெல்லாம் ஆதாரம் வரும் பெருமக்கள். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். அடுத்ததாக நமக்கெல்லாம் தெரியும், இந்த இஸ்லாத்தில் இந்த இந்தியாவில் இஸ்லாம் எப்படி வளர்ந்தது?
இந்தியாவில் இஸ்லாம் எப்படி அரபு நாடுகள்லேருந்து வியாபாரிகள் வந்தாங்க இல்லையா? அரபு நாடு வியாபாரிகள் வந்தாங்க. அந்த வியாபாரிகளுடைய நேர்மை, நீதி, அந்த உண்மைத்தன்மை, அந்த ஏமாத்தாத தன்மை, இவையெல்லாம் பார்த்துட்டு தான் இன்றைக்கி நம்ம களிமா சொன்ன, நம்முடைய முன்னோர்கள் களிமா சொன்னாங்க. அதனால தான் நம்ம இருக்கிறோம். அது எதனால் எப்ப எதை கொண்டு நபியவர்களெல்லாம் சொன்னாங்க, அத்தாஜுரு சதுக்குல் அமீனு மா நபியி நம்ம சித்திக்க நம்ம சுஹதா. நேர்மையான, பொய் சொல்லாத உண்மையான வியாபாரி நாளைக்கு மறுமையில யார் கொண்டு இருப்பார்? சித்திக்கங்களோட, நபிமார்களோட, சுஹதாக்களோடு இருப்பார்ன்ற ஹதீஸை ஃபாலோ பண்ணி அந்த வியாபாரிகள் இஸ்லாத்தின்படி அழகாக வாழ்ந்து காட்டுவதை பார்த்த இந்தியாவில் இருந்த மாற்று மத சகோதரர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இந்த அளவுக்கு நாம் இன்னைக்கு பரவி இருக்கிறோம். அருமையான பெருமக்களே, ஏராளம் ஏராளம் நம்முடைய மக்கள் நமக்கு மத்தியிலே சுன்னத்து ஹயாத்தாகி கொண்டு தான் இருக்குது என்பதை நான் மீண்டும் வந்து பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். எனவே நம்முடைய தலைவர் அவர்களும் கூட அவருடைய மஹல்லாவிலும் கூட எத்தனையோ சுன்னத்தான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தலைவரே சாட்சி என்று கூறி எனது வாதத்தை நான் முதல் வாதத்தை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.